இங்கே ஒன்று வச்சோமா? வைக்கல.
வச்சாச்சு முருங்கை செடி. இதெல்லாம் கட்டையில் உடச்சி விட்டு அப்புறமா போட்டுக்கலாம். அதுக்குள்ளே போட்டால் அப்படியே களி மாதிரி அப்படியே பிடிச்சிக்கும். இதை மாடி தோட்டம் உருவாக்கலாம், நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாடி தோட்டம் உருவாக்கலாம்னு சொல்லி ஆசைப்படுறது பெருசு இல்லை. அதுக்கு மண் அள்ளிட்டு வர்றது, செடி கூட வாங்கிடலாம், கவரும் வாங்கிடலாம். அதுக்கு மண் அள்ளிட்டு வர்றது தான் பெரிய ரிஸ்கே. காசு கொடுத்து மண் வாங்குறவங்க கூட ஈஸியாக வாங்கிடுவாங்களாட்டிருக்கு. ஓசில் மண் கிடைக்கிறது தான் ரொம்ப ரொம்ப எடுத்துகிட்டு வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மூணு நாள் ஆச்சு செடி வாங்கிட்டு வந்து. கீரை மட்டும்தான் விதைச்சி விட்டோம், அதுக்கே ஒழுங்காக மண் போடல, பாதி மண் தான் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் டைம் தான் வந்து மண் வந்து ஃபுல்லாக போடணும். இங்கே பாருங்க, மண்ணெல்லாம் போய் நேற்று தான் அள்ளிட்டு வந்தாங்க. இன்றைக்கி தான் நான் செடியை வைக்க போகிறேன். நம்ம ரோஸ் செடியில் வந்து பூ எப்படி பூத்துருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ பூ பூத்து கிடக்கு பாருங்க.
பிரச்சனை இல்லைல்ல.
எங்கள் ஏரியாவெல்லாம் பார்த்துக்குங்க. இதுதான் எங்கள் ஏரியா வந்து கிராமம் தான், திருப்பூரம் தான் பேர்.
குட்டிகள் மாதிரி இருக்கு பாரு.
நாங்கள் இருக்கிறது கிராமம் தான், சிட்டியை விட்டு அவுட்டரில் தான் இருக்கோம். இதுதான் எங்கள் சைட்டு.
இது
இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டை சுற்றி இந்த கோயில் வந்து வேலை
ஆ, அந்த
இதெல்லாம் கல்லு சட்டி கல்லு.
ஆகிட்டுருக்கு. இதுதான் எங்கள் வீட்டு வாசலில் உள்ள கோயில். இங்கே பாருங்கள், அங்கே ஒன்று ஓலை போட்டு மூடியிருக்காங்களா, அது ஒரு கோயில். அதுக்கு பின்னாடி ஒரு கோயில் இருக்குது. அப்புறம் அங்கே ஒரு கோபுரம் தெரியுது பாருங்கள் சின்னதாக. அந்த கோயிலுக்கு பின்னாடியே நிறைய கோயில் இருக்குது எங்கள் வீட்டை சுற்றி. இதுதான் எங்கள் ஏரியா, பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்ட்டு.
அவ்வளோதான். இதுக்கு மேல எல்லாம் குட்டி குட்டி கல்லு தான் இருக்கு.
எங்கள் ஏரியா வந்து நல்லா இருக்குதான்னு சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆனால் வீடியோ எடுக்கலாம் சூப்பர் பிளேஸ் இருக்குது. ஆனால் நாங்கள் தான் போய் வீடியோ எடுக்கிறதில்ல. பிளேஸ் இல்லாதவங்க தேடி போய் வீடியோ எடுப்பாங்க. நம்மளுக்கு பக்கத்துலேயே இருந்தால் நம்ம போய் எடுக்க மாட்டோம், அந்த மாதிரி இருக்குது. ஓகே, இப்போ வந்து எங்கள் வீட்டுக்காரர் தான் செடியெலாம் வைக்க போகிறாரு.
இதுல கொட்டுட்டா
வாங்க, எப்படி செடி வைக்கிறாருன்னு பார்க்கலாம்.
ஏய், அதில் கொட்டணும்டா.
என்னென்ன செடி வைக்கிறோன்னு ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள்.
இதெல்லாம் எடுத்து இதுல கொட்டணுமா? ஓகே.
அப்போ தான் நாங்கள் என்னென்ன செடி வைக்கிறோன்ட்டு பார்க்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக.
ஓகேவா? நீ சின்ன பையன்கிட்ட கொடுத்து அள்ளி போட சொன்னால் அவன் எப்படி அள்ளி போடுவான்?
ஏன் எப்போ கற்றுக்கிறது? ரொம்ப படிக்கிறான் தெரியும்.
இதெல்லாம் நான் விதையில என்ன போடுவேன் சொல்லு?
அவன் மண் தூக்கிட்டு வந்ததே பெருசு அங்கேருந்து. எனக்கே ஆச்சரியமாக போச்சு, இவ்வளோ மண்ணெல்லாம் அவன் தூக்கிட்டு வரானான்ட்டு.
என்ன அது நீ தூங்கிக்கடா, நான் ஒரு பண்ணலாம்டா. டேய்,
டேய் நிமிர்ந்து நில்லு. ம், இந்த மண்ணெல்லாம் முள் இருக்கா கல் இருக்கான்னு தெரியாமல் நேற்று கையிலேயே தள்ளி விட்டு கையிலேயே அள்ளி போட்டு எடுத்துகிட்டு வந்தோம் நானும் பவித்ராவும்.
குட்டி குட்டி கல்.
வெறும் முள், அந்த வேலிலாம் இருந்திருக்கும்ல அந்த இடத்துல, சரியான முள். இந்த கொய்யா செடிக்கு பார்த்தீங்கன்னா இன்னுமே மண் கொட்டணும், கொஞ்சம் தான் மண் இருக்குது. இதை ட்ரம்முக்கு மாற்றலான் இருக்கோம். செடி பெருசாக வளரும்ல, அதனால் ட்ரம்முக்கு மாற்றலான் இருக்கோம்.
போதும் பாரு. ஆ
இதுக்கு மேல கொட்டினா தண்ணி ஊற்ற முடியாது.
இதுக்கு இன்னும் கொஞ்சம் ஆ போதும். இதுக்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் மண் கொட்டணும். ரோஸ் செடிக்கு அந்த கீரைக்கெல்லாம் வந்து மண் கொஞ்சம் கொஞ்சம் கொட்டணும். கம்மியாக தான் இருக்குது.
இது உள்ள வரைக்கும் இருக்கு.
கல் கடந்தால் கடந்துட்டு போகுது, விடுங்க. ஏன் அது என்ன செய்யுது? என்ன பாறையாக இருக்குது அதுக்குள்ளே? நாளைக்கு வந்து இந்த தூதுவளையை வந்து, தூதுவளை தானே இது, என்னது இது? தூதுவளை. இது வந்து ரசம் வச்சிட வேண்டியதான். எவ்வளோ சீக்கிரம் வந்துச்சு பாரு, ஒரே வாரத்தில் நல்லா தட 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 தடன்னு வந்துருச்சு. அப்படியே கொட்டி விட. அதெல்லாம் மண் நல்ல மண் தான், அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்த மண் இதெல்லாம்.
நல்லா அந்த தண்டு வரைக்கும் மேலே இது வரைக்கும் கொட்டி விடு. தண்ணி ஊற்றுறதுக்கு அளவாக விட்டு. மிளகு செடி கொஞ்சம் கொத்திரு. ஆ போதும். எறும்பு பவுட்ரு போட்டால் ஒன்றும் ஆகாதா?
ஆஹா, அதெல்லாம் போடக்கூடாது நம்மள. செத்து
எறும்பு பவுடரில் போடக்கூடாது.
எறும்பு பூச்சி நல்லது தான்.
அதில் உள்ளது எதுவும் எடுக்காத, அப்படியே கொட்டு. இந்த கொடியை மட்டும் எடுத்துடலாம், துணி பாய்க்க போடுற கொடியை. இதை மட்டும் எடுத்துட்டோம்னா செடியில் படாமல் இருக்கும். அதெல்லாம் அப்படியே இருக்கட்டும். அப்புறம் அந்த பக்கம் தானே காய போட்டு ஆகணும். அந்த கீரை விதைச்சதுக்கும் இன்னும் கொஞ்சம் மண் கொட்டியிருக்கணும். அவசரப்பட்டு விதையை போட்டாச்சு. இந்த ஒரு டைம் இருக்கட்டும், அடுத்த டைம் கொஞ்சம் மண் நிறைய கொட்டி இது பண்ணிக்கலாம். ஆமாம், அது ஃபுல்லாக மண் கொட்டி இருந்திருக்கலாம். அவசரப்பட்டு விதையை போட்டாச்சு. செடி வைக்கணும்னு ஆசைப்படுறதெல்லாம் பெருசு இல்லை, அதை மண்ணை கொட்டி கொண்டாந்து செடி நட்டு வைக்கிறதுக்குள்ளே பாதுகாக்கிறத கூட பாதுகாத்துடலாம். அந்த ரெண்டு இது இருக்குது பாரு, அந்த சிமெண்ட்டு இது, அதுலேயும் வைக்கணும் செடி.
ஆ
அந்த பக்கம் பின்னாடி இருக்குது அதுலேயும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் மாடி தோட்டம் வைக்கிறேன்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து மாடி தோட்டத்தை ரெடி பண்ணலான்னு சொல்லி சொல்லியிருந்தேன் போன வீடியோவில். மண் அள்ளாமல் மூணு நாலு நாள் லேட் ஆகிடுச்சு. இப்போ போய் ரெண்டு மூணு செடி புதுசாக வாங்கிட்டு வந்திருக்கானே. காட்டின விதை இல்லாமல் இன்றைக்கி புதுசாக வாங்கியிருக்கேன். என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எங்கள் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் இப்போ தான் வந்து வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். அதனால் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மண் கொஞ்சம்
என்ன செடின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து முல்லை செடி. ஓகே,
சொல்லிட்டேன்.
ஆ
நேரம் அந்த முல்லைப்பூ செடி வந்து மருந்து போடாமல் இருந்தால் நேரம் பூ வச்சுருக்கோம் நிறையாவே.
தூக்கட்டா?
நல்லா இருந்தது. இது வந்து ஆரஞ்சு கலர் ரோஸு, இந்த ஊட்டி ரோஸ் சொல்லுவாங்களே, ஆரஞ்சு கலர் பெருசு, அந்த ரோஸ் இது. எத்தனை மொக்கு? இதுலேயே ஒரு பத்து மொக்கு கிட்ட இருக்குது.
நான் காலையில தான் இதுக்கு தண்ணி ஊற்றுனேன்.
எதுக்கு
இதுக்கும் சரி அந்த செடிக்கும் சரி.
அவங்க பராமரிக்கிறவங்க கடைசி வரைக்கும் பூவே இதில் எவ்வளோ பூ வச்சிருது இந்த தொட்டிக்குள்ளே வச்சு, இந்த கவருக்குள்ளே வச்சு. ஏன் பைத்திரப்பா?
தண்ணி ஊற்றுவாங்க, தண்ணி பராமரி
ஆ, அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி உரம் கரெக்டாக போட்டுகிட்டே இருப்பாங்க. நம்ம போடுற மாதிரி போட மாட்டாங்க, அவங்க செடிக்கு தகுந்த உரம் போடுவாங்க.
இல்லையா?
அதுக்கு தான் சாக்கு பெருசாக வந்தால் முருங்கை செடிக்காக தான்.
முருங்கை செடி அது
எத்தனை கோ இது இருக்குது? ஒரு நாலு விதை நட்டுட்டு பேலன்ஸ் வச்சிரு. நாலு விதை அஞ்சு விதை போட்டு விடு.
முளையாமல் போடுறோம்.
எதனா ஒன்று ரெண்டு முளைக்கலனாலும் ஏதோ ஒன்று தானே முளைக்கும், எல்லாமே முளைக்காதுல்ல.
முளைச்சி நல்லா முளைச்சோம்.
அப்படி திரும்ப இதெல்லாம் சும்மா இதை போட்டு.
ம்
நாலு விதை இருக்கு.
வெற்றிகரமாக முதல் செடி இன்றைக்கி வந்து ரெண்டாவது செடியா மூணாவது செடி நடுறியா?
மூணாவது
இதை பராமரிக்கிறது நீ தான். உள்ளார நட்டு வச்சிரு. எங்கள் வீட்டுக்காரர் ஒரு வேலை செஞ்சால் அதை அப்படியே பொறுப்பாக செய்கிற மாதிரி தான் செய்வார். நானாக தான் உள்ளே விட்டு மொத்தமாக அழுத்திடுவேன். அஞ்சு விதையோ.
ஆமாம் ஆமாம்.
அது சிகப்பு விதை, சிகப்பு வெண்டைக்காவோ?
இதில் போட்டா
ஆ வெண்டைக்காயெல்லாம் வந்துடும், எப்படி போட்டாலும் வந்துடும்.
நெக்ஸ்ட் விதை
மூடணுமா?
ம் லைட்டாக மண் போட்டு மூடி விடு. மேலால விட்டோன்னா அப்படி வெறும் மண்ணை போட்டுக்கலாம் வந்துரு.
ஆ எதுக்கு
அடுத்து இந்த கவர் அது அதில் கத்திரிக்காய் போடு. அதில் வந்து வெண்டைக்காய் போட்டாச்சு. அது வந்து வெண்டைக்காய் நாற்று.
பாதி கொட்டிட்டேன்.
திடீர்னு வரலன்னா என்ன பண்ணுவேன், எல்லாத்தையுமே கொட்டிட வேண்டியதானே.
விட்றா
நம்ம வேறு செடியில் மாற்றி வச்சுக்கலாம் வேணா.
இந்தா
தொட்டி வாங்கிட்டு வந்தால் ரெண்டு மூணு செடி இருந்தால் இருக்கட்டுமே. நாற்று தானே போடுறோம்.
நாத்தா உள்ளங்கையில் கொட்டுறா.
அப்படியே அதிலே.
இருப்பா, இது மூடிக்குது, மடங்கிடுது. அதெல்லாம்
சரி சரி சரி, கொட்டு கொட்டு. என்ன சேத்துல மாட்டி தண்ணி பிடிச்சிட்டு சும்மா.
இது வந்து கொடி அவரைக்காய் இல்லை, செடியில் வர்றது.
இருக்குது நல்லா தோணுது.
தண்ணி ஊற்றினோடனே எல்லாம் போய் அமுக்கிச்சே.
இரிஷ் இந்த மாதிரி கொத்தி விட்டு தான் செடியை போடணும்.
மண் நைஸாக இருக்குதுல்ல.
இந்த மாதிரி கொத்தி விட்டு செடியை அப்படி போடுவாங்க.
ம்
அப்படி போட்டு ஆமாண்டா, அப்படி தானே போடணும்.
அதை உழுது விட்டு போடுவாங்க.
அப்படியே தண்ணி வச்சுட்டு
இப்போ வந்து பாவக்காய் செடிக்கு மட்டும் தொட்டி இல்லை, என்ன பண்ணுறது? நாளைக்கு கவர் வாங்கிட்டு வந்து வைக்கணும்.
ம்
ஆஹா, அது கொஞ்சம் மண் அது மேலே தூவி விட்டுரு. இந்த வர மண்ணள்ளி வச்சாச்சு செடி. அடுத்து வந்து நான் வாங்கிட்டு வந்த விதையில வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாவக்காய் மட்டும் நடலை. நாளைக்கு வந்து கவர் வாங்கிட்டு வந்து நாளைக்கு பாவக்காயை வாரத்துக்கு ஒரு ரெண்டு செடி ஒரு நாலு செடி இந்த மாதிரி வாங்கி வச்சு நம்ம வந்து தோட்டத்தை வந்து பெருக போகிறோம். இப்போ நம்ம வீட்டில் எத்தனை செடி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இது வந்து பிரண்டை, தூதுவளை, கொய்யா, அது என்னது அது மிளகு, ரோஜா செடி, கீரை, அதுக்கடுத்து ஒரு மூணு கீரை, அப்புறம் வெண்டைக்காய், கத்திரிக்காய், அவரைக்காய், ரோஸு, முல்லை செடி, இது என்ன முருங்கை செடி, இத்தனையும் வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
இங்கே வா.
இந்த பாவக்காய்க்கு மட்டும் விதை இல்லை. அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு விதையை வாங்கிட்டு வந்து அடுத்த வாரம் சேர்த்து இதை வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
அவ்வளோதான்.